ஜூலை மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய பெயரை போற்றி துதித்து பாடுவதற்கு இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களுக்கு கண் விழிக்க செய்து உம் பாதத்தில் அமர்வதற்கு நாங்கள் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே, நாங்கள் உம் உம் முன்பாக நாங்கள் உம் தரிசிக்க வந்திருக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்த போற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே, இந்த புதிய படைப்பு நாளிலே நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு கொடைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபையில் எங்களை ஒரு நபராக ஆண்டவரே நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு குருக்களையும் சகோதர சகோதரிகளையும் நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இறை சமூகமாக உம் பாதத்தில் நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை ஏறெடுத்து பாரும். உம்முடைய பெயரை போற்றி புகழ்வதற்கு நீர் எங்களுக்கு தந்த வாய்ப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அருமையான வேளையிலே அன்னை மரியோடு சேர்ந்து உம்மை புகழப் போகிறோம் தகப்பனே. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியரும். எங்களுக்கு வாழ்வாக இருக்கின்றவரே, எங்களுடைய இன்ப துன்பங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். உம்முடைய பெயரை கொண்டு நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு சக்தியை கொடுத்திருக்கின்றீர். மனதில் ஆண்டவரே, எங்களுக்கு எவ்வளவு காயங்கள் இருந்தாலும் உம்மிடத்தில் நாங்கள் வரும்போது அந்த காயம் மறைந்து போகும் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஒரு நிமிஷம் ஆண்டவரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. உம்முடைய கண்களை எங்கள் பக்கம் திரும்பிய திருப்பியருளும். எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபம் பரிந்துரை கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்திப்பீராக. ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக உமக்கு தெரியும் தகப்பனே, ஒவ்வொருவருடைய சிந்தனைகளையும் ஆண்டவரே நீர் சீர்தூக்கி பார்க்கின்றவர், எங்களுடைய எண்ணங்களை அறிகின்றவர், எங்களுடைய உள் உணர்வுகளை அறிகின்றவர் அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்முடைய ஆண்டவரே பெயரை சொல்லுவதற்கூட பல நேரங்களில் நாங்கள் ஆண்டவரை தயங்குகின்றோம். எங்களுடைய பாவ சுமையினால் இயேசுவே உம்மை விட்டு வெகு தூரம் நாங்கள் சென்றிருக்கின்றோம். எங்களை மன்னியும் அப்பா. எங்களுடைய பாவங்களை மன்னித்து நாங்களும் பிறரை மன்னிப்பதற்கான எங்களுக்கு மனநிலையை தாரும் ஆண்டவரே.
அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே, புற்றுநோயினால் ஆண்டவரை அவதிப்படுகின்றவர்கள், அதற்கு பணம் இல்லாமல் அறுவை சிகிச்சைக்காக தாமதம் செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, பல மக்கள் மூலமாக இயேசுவே அவர்களை நீரே குணப்படுத்தியருளும். ஆண்டவரே, அவர்களுக்கு நீரே துணையாக நிற்பீராக. ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லையே என்று கண் கலங்குகின்ற மக்களை ஆண்டவரை நீர் எடுத்து பாரும் அப்பா. அப்பா, உம்முடைய தயவை நாங்கள் நாடுகின்றோம். நீர் எங்களுக்கு உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இருக்கின்றார் அப்பா? உம்முடைய ஆண்டவரே கரம் எங்களை எப்போதும் வழி நடத்துவதாக. நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்கள், திருமண வனத்து வரத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் ஆண்டவரே, நல்ல கல்லூரி தகுதிகளை பெற வேண்டும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இரவும் பகலுமாக உழைக்கின்ற இளைஞர்களை ஆண்டவரே நீரை ஏறெடுத்து பாரும் அப்பா. அப்பா, படிக்கும் பிள்ளைகள் எல்லாரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். உம்முடைய வாழ்வை கொண்டு இயேசுவே உம்முடைய வாழ்க்கை முறைகளை நாங்கள் அப்பா நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்பா. திருச்சபையினுடைய எல்லா ஆண்டவரே முறைகளையும் நாங்கள் கடைபிடித்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். இந்த உலகத்தை விட்டு நாங்கள் போகும்போது இயேசுவே நாங்கள் எதையும் கொண்டு செல்வதில்லை அப்பா. உம்முடைய அன்பை மட்டும் ஆண்டவரை நாங்கள் எப்போதும் சுவைக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் சம்பாதித்து வைத்த வெறுப்புகள், தீமைகள் எல்லாம் ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே நொறுக்கி போட்டுருளும் இயேசுவே. உம்முடைய கட்டுகளை ஆண்டவரே ஆண்டு எங்கள் அவிழ்த்து போடும் இயேசுவே. அப்பா, உம்முடைய ஆண்டவரே சிறகுகள் ஆண்டவரே எங்களை மூடி மறைத்து கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, எங்களை கோட்டை போலிருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே எங்கு சென்றாலும் ஆண்டவரே எந்த காரியத்தை நாங்கள் செய்தாலும் தகப்பனே என் இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரே செயல்படுவதற்கு அப்பா உம்முடைய ஆவியையும் துணையையும் கொண்டு நாங்கள் வழி நடத்தப்படுவோமாக. உம்முடைய அறிவு, ஆற்றல் ஆண்டவரே வலிமை எல்லாவற்றையும் ஆண்டவரே இன்றைய நாளில் எங்களுக்கு தாரும் இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். உம்முடைய பராமரிப்பில் நாங்கள் வாழும்படியாக எங்களுக்கு நீரே கட்டளை பிறப்பித்தருளும். எங்களோடு கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்து முற்றிலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் கேளும், எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.